சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள ஆலட்டிப்பட்டியை சேர்ந்தவர்தான் சுரேஷ். இவர் பூச்சி மருந்து கடை ஒன்றை நடத்தி வருகிறார். தன்னுடைய கடையில் பூச்சி மருந்து வாங்கிய பெண் ஒருவர் அதனை குடித்து தற்கொலை செய்து கொண்டதாக அவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பூட்டிய கடையை திறந்து உள்ளே இறந்து கிடந்த அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் தீவிர விசாரணையும் நடத்தினார்கள். உயிரிழந்தவர் தருமபுரி மாவட்டம் சித்தேரியை சேர்ந்த சுமதி என்பதும் தெரியவந்தது. இவர் திருமணமாகி விவாகரத்து பெற்ற நிலையில் பூச்சி மருந்து கடை நடத்தி வரும் சுரேஷுடன் தகாத உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவருமே பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து வந்ததாகவும் சுமதியின் விவாகரத்துக்கு பிறகு மீண்டும் பேசி பழகி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் பெண் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அவர் கடைக்குள் வைத்து கொலை செய்யப்பட்டாரா என சந்தேகிக்கும் போலீசார் இது குறித்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்பது தெரியவரும்.